உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்று விரையாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் ஒருபுறம் வந்தாலும் விரயங்கள் மறுபுறம் ஏற்படும். பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் பூர்த்தியாகும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூடலாம். பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றமும் இடமாற்றமும் வருவதற்கான அறிகுறி தென்படும். துலாமில் புதன். புரட்டாசி பதிமூணாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். அவர் தனஸ்தானத்துக்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். வீடு வாங்குவதோ வீடு கட்டுவதோ போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். கூட்டு முயற்சியில் இருந்த இருந்து விலகி தனித்து இயங்கு இயங்கலாமா என்ற சிந்தனை அதிகரிக்கும். மாமன் மைத்துனர் வழியில் மகிழ்ச்சிக்குரிய தகவல் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேலையிலிருந்து விடுபட்டு சுயமாக ஏதேனும் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். கடகத்தில் குரு. புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு அதிசார கதியில் செல்கிறார். அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலும் கேந்திராதிபதி தோஷம் பெற்றிருப்பதால் குடும்ப பிரச்சனை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் உருவாகி மனக்கலக்கம் ஏற்படும். பெற்றோர் வழியில் வாழ்க்கை துணைவர் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட கவலை மேலோங்கும். என்ன இருந்தாலும் குருவின் பார்வைக்கு பலம் அதிகம் என்பதால் ஒரு சில காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவார்கள். வியாபாரத்தில் இருந்த குறுக்கீடு அகலும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்க முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கைகூடும். சனி வக்ரம். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. ஆறுக்கு அதிபதி வக்கரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் சனி அதிபதியாக விளங்குவதால் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கும். சொத்துகளால் பகை உருவாகும். பிள்ளைகள் உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. அவர்களின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை உண்டு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்க வழிபிறக்கும். பரிகாரம்: கண்ணன் ராதை வழிபாடு இந்த மாதம் உங்கள் கவலைகளை போக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.